இவர்கள் இந்த நாட்டுக்கே லாயக்கில்லாதவர்கள். 8 வழிச்சாலை மட்டும் இங்கே செயல்படுத்தினால் முதலில் சிந்துவது இந்த ராமதாசின் ரத்தம் தான். இப்ப ரத்தம் எங்க சிந்திக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. அவர் மையன் எப்படி பேசினார் பாத்தீங்களா? அவர் கொஞ்சம் தமிழ் தெரியாத மாதிரியே பேசுவார் எப்பயும். அவர் எப்படி பேசினார்னா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றும் தெரியாது. மக்கு களிமண்ணும் ஒரு அளவுக்கு லாயக்கு இல்லை. அவங்களுக்கு என்ன தெரியும்? காலில் விழுவ தெரியும், டயரை நக்க தெரியும். டயர் நக்கிறது, காலில் விழுகிறது, இது ரெண்டை தவிர வேற ஒன்றும் தெரியாது. இவர் மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் ஐயா சொல்றாரு, 9 கோரிக்கையை 10 கோரிக்கையை நாங்கள் இபிஎஸ்கிட்டையும் ஓபிஎஸ்கிட்டையும் கொடுத்துருக்கோம். அதை அவங்க செயல்படுத்துவாங்கன்னு நம்பி கூட்டணி சேர்ந்திருக்கான். அட லூசு கிரகங்களா, 10 கோரிக்கையை கிடைக்காம போனதுக்கு காரணமே அவங்க 2 பேர் தானையா. கொடுத்திருக்கிற கோரிக்கை என்னென்ன? நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். விலக்கு அளிக்காம போனது காரணம் அந்த 2 குரூப் தான். மேகதாது அணை கட்டுவதை நிறுத்த வேண்டும். விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்ய வேண்டும். கஜா புயலுக்கு நிவாரண நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். வழங்காம இருக்கிறதுக்கு இந்த 2 குரூப் தான் காரணம். அவங்கள்ட்ட கொண்டு போய் 10 கோரிக்கையை கொடுக்குறார்களாம். இது எப்படி இருக்குன்னா, 10 பேங்க் லாக்கர் சாவிய அஞ்சஞ்சா பிரிச்சு 2 திருடிங்கள்ட்ட போய் கொடுத்து, பேங்க் லாக்கர் சாவி அஞ்சஞ்சு சாவி, கொள்ளக்காரங்களா இதை பத்திரமா வச்சிருங்க. வச்சிருப்பானா? அந்த பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை அமைத்தவுடன் எவ்வளவு பிளவு தெரியுமா? அவர்களை ஆதரித்துக் கொண்டிருந்த இளைஞர் அணியினுடைய பொறுப்பாளராக இருந்த ஒரு சகோதரி விஜயலட்சுமி உடனடியாக சொரணை கட்ட அந்த கட்சியில் நான் இருக்க மாட்டேன் என்று பத்திரிகையில பேட்டி கொடுத்துட்டு வெளியில வந்தாங்க. அவரால் மிகவும் நேசிக்கப்பட்ட காடுவெட்டி குருவினுடைய குடும்பமே இன்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக கிளம்பி இருக்குன்னா, அந்த பாட்டாளி மக்கள் கட்சி உடைந்து போன ஒரு இன்ஜின் ஆஃப் ஆன ஒரு பஸ்ஸு, அது கூட கூட்டணி யாரு? EPS OPS. அதுக்கடுத்து ஒரு கூட்டணி அமைச்சு பாருங்க, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். பாவம்யா அவர் விஜயகாந்த் நல்ல மனுஷன். அவருடைய ரசிகர்களை எல்லாம் கேட்டா சொல்றாங்க, அவர் பாட்டுக்கு அமெரிக்கால நல்ல சௌக்கியமாகி வரட்டும்யா. அவரை கொண்டு வந்துங்க பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் வந்து பேசுறாரு. யார்கிட்ட? கேப்டன்ட்ட. Yes, I want the alliance. I am coming from BJP from Delhi. அவர் மட்டும் வாய் பேசுற ஆளா இருந்தா முன்னே பிச்சை எரிஞ்சிருப்பேன். யாரா அஞ்சு வந்தா? நரேந்திர மோடி 4.5 வருஷம் இந்த குத்து தான் குத்திக்கிட்டு இருக்காரு. ஆட்சிக்கு வந்தோன்னா என்னென்ன சொன்னாரு? அடே அப்பா, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் சுவிஸ் வங்கியில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பணங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியனுக்கும் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி 15 லட்சம் ரூபாயை முதலீடு செய்வான் இந்த நரேந்திர மோடி. சூட்டு போல அப்பா காட்டு 15 லட்சம் போட வேணாம், 15 ரூபாய போடுவேன் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி. எதுக்கு சொன்ன அப்புறம் முடியாதுன்னு தெரியும்ல, எதுக்கு சொல்ற? இதுக்கு தான் ரவையே எல்லாம் உப்புமாக்குன்ற ஆளுங்கிறத இதைத்தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு வாய்ப்பு தருவேன்னு வாய் ஜவடால் பேசிய நரேந்திர மோடி. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இருந்த காலத்தில் சகோதரிகளுக்கு தெரியும் கேஸ் சிலிண்டர் எவ்வளவு வித்துச்சுன்னு. ஒரு கேஸ் சிலிண்டருடைய விலை 400 ரூபா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1050 ரூபா, அப்படியே டபுள் மடங்கு. எல்லாத்திலும் இன்னைக்கு விலை கூடிருச்சு. ஆனா கேஸ் மானியத்தை நான் வழங்குவேன், ஆஹாஹா. 1,70,000 தொகுப்பு வீடுகள் கட்டித் தருவேன், ஆகாகா ஓகாகா. விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பேன். கன்னியாகுமரியில என்ன தீர்த்து வச்சார்? இல்ல, எல்லாம் வாயிலேயே ரவை வாங்கி உப்புமாக்கின நரேந்திர மோடியினுடைய ஆட்சியை தூக்கி எறியக்கூடிய காலம் இன்னைக்கு. ஆனால் இன்னொரு மிகப்பெரிய தவறையும் செய்யவில்லையே என்று நினைத்தோம், அதையும் சேர்த்து செய்து விட்டார்கள். கொள்ளையடித்தார்கள், கொலை செய்தார்கள், கற்பழிப்பையும் செய்து விட்டார்கள். அதுதான் பொள்ளாச்சியிலே இன்று அரங்கேறிக்கின்ற பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறை. அந்த வன்முறையில் ஒரு துணை சபாநாயகருடைய மகனின் பெயரை மறைப்பதற்காக எஸ்பி பொய் சொல்றாரியா. உண்மையிலே கேவலமா அல்ல. அந்த எஸ்பி எப்படி ப்ரொமோஷன் வாங்கினார் தெரியுமா? டாஸ்மாக்கு எதிராக போராடிய பெண்களை கன்னத்தில் அறைந்ததன் காரணமாக டிஎஸ்பியா இருந்தவரை எஸ்பி ஆக்குனா அப்ப அந்த ஆள் எப்படிப்பட்ட ஆளா இருந்திருப்பாருன்னு பாருங்க. அவர் சொல்றாரு, யாரும் கேட்கறதுக்கே முன்னாடி இதுக்கு ஆளுங்கட்சிக்கும் எதுக்கும் தொடர்பே இல்லை, அங்கனதான் மாட்டினார் ஐயா. ஆனால் அதில் முதல் குற்றவாளியாக யாருன்னா அதிமுகவினுடைய அம்மா பேரவையினுடைய ஒரு வட்ட செயலாளர் பார் நாகராஜ். அங்கனதான் அரசியல் தொடங்குச்சு.
அந்த பெண்ணினுடைய அண்ணன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானா அவனை போய் அடிக்க போனோன்னா காலையில் அவனை அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருடைய தூண்டுதலில்? அதிமுகவுடைய பார் நாகராஜ காலையில் அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் ரிலீஸ் பண்றாங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு தெரியாம இந்த ரிலீஸ் நடந்திருக்குமா? இப்படி எல்லோரும் திமுகவின் பக்கம் அணிவகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓட்டை வண்டிகளை இழுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அதிமுகவினுடைய கூட்டணி, பாஜகவினுடைய கூட்டணி 40 தொகுதிகளிலும்.